نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. அல்லாஹ் தஆலாவினுடைய கிருபை அவனை வாராந்தம் ஞாபகம் செய்வதற்குரிய மிக முக்கியமான ஒரு நாளாகிய ஜும்மாவுடைய நாளில் நல்ல விடயங்களை கேட்டு செயல்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் வந்தமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை அனுதினமும் எப்பொழுதும் பயந்து வாழ்ந்து கொள்ளும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். मेरे प्यारे दोस्तों, अल्लाह सुब्हानहू व तआला हमारे पर बहुत नेमतों से नवाजा है। उन नेमतों को शुक्र अदा करने के लिए अल्लाह सुब्हानहू व तआला बहुत इबादतों फ़र्ज़ किया है। उस फ़र्ज़ों में जुम्मे का दिन वाज़ सुनना, उस पर हम जो बात अच्छी बात सुनते हैं उस पर अमल करना, जो बात नहीं करना के लिए बोलते हैं फिर उसको हम नहीं करना। इस तरह नीयत से हम बहुत जल्दी से आकर हम बैठते हैं कि अल्लाह का शुक्र अदा करने के लिए है। और इसी तरह अल्लाह सुब्हानहू व तआला उसको हमारे टाइमों में सब टाइम पे अल्लाह ताला को डरते हुए हमारे ज़िंदगी को टाइम को गुजरना है। ये बहुत बड़ी बात है। ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் பயந்து நடப்பதினால், அவனுக்கு அஞ்சி நடப்பதினால் நாங்கள் அல்லாஹ்வுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றி அவனுக்கு விருப்பமான அடியார்களில் ஒருவராக நாங்களும் ஆகிவிடுகிறோம். அதுதான் மிக பிரதானமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் வந்த நபிமார்கள் அனைவரும், நபிமார்கள் கூட என்ன சொன்னார்கள்? தவஃபனி முஸ்லிமன் வாலிஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்னை நீ முஸ்லிமாக மரணிக்கச் செய். முஸ்லிம் என்றால் முத்தியா, அல்லாஹ்க்கு அடிபணிந்த நிலைமையில் வாழ்வது. அந்த நிலைமையில் நீ என்னை மரணிக்கச் செய்வாயாக. வாலிஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை நீ நல்லடியார்களோடு சேர்த்து விடுவாயாக. இது யார் கேட்கிறது? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க அந்த துவாவை. அதே மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? வஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், என்னை சொர்க்கத்துக்குரிய நல்லடியாராக என்னை நீ ஆக்கி விடுவாயாக. அப்ப அவ்வளவு பெரிய நபிமார்களே அல்லாஹுக்கு அடிபணிந்த நிலைமையில் தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த நிலைமையில் தான் மரணம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள்.
अल्लाह के डरते हुए हमारा ज़िंदगी गुजारना ये बहुत बड़ी मकसद है, क्योंकि नबी यूसुफ अलैहिस्सलाम एक नबी है, अल्लाह ने चुना है, अल्लाह ने इख्तियार किया है, नेक बंदा है, फिर भी वो क्या दुआ मांग रहा है? तवफ़्फ़नी मुस्लिमन, या अल्लाह मुझे मुस्लिम के हालत में मुझे वफात पाया करे। मुस्लिम क्या बोलते हैं? मुस्लिम क्या है? मुस्लिम मुती, अल्लाह को इताअत करने वाला, ये मुसलमान है। इताअत करने का वक्त मेरा वफात आ जाए। वालहिक़नी बिस्सालिहीन, मुझे आपके नेक बंदों में से मुझे शुमार किया जाए। सुबहान अल्लाह। इसी तरह इब्राहिम अलैहिस्सलाम, ये बहुत उलुल अज़्म, जो उलुल अज़्म मिन रसुल है और खलीलुल्लाह है, ये क्या बता रहा है? वजअलनी मिन वरसती जन्नतिन नईम, मुझे ये जो जन्नत है ये पाने वालों में, नेक बंदों में से मुझे भी या अल्लाह करे। सुबहान अल्लाह। इस तरह नबी अंबिया अलैहिस्सलाम, उसका मकसद मुझे आपको डरते हुए आपके इबादतों को आप किस तरह मुझे जिंदगी गुजरने के लिए कहा है, उस हालत में मुझे वफात पाया जाए। सुबहान अल्लाह। और इसी तरह अल्लाह सुब्हानहू व तआला हमको बहुत बातों से बताया है। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு என்ன சொல்கிறான்? அந்த பெரிய நபிமார்களே, ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நேசர் என்று வர்ணிக்கப்பட்ட நபிமார்களே, யா அல்லாஹ் என்னை உனக்கு அடிபணிந்த நிலைமையில் இருக்கக்கூடிய நிலைமையில் நீ என்னை மரணிக்கச் செய்வாயாக என்று துவா கேட்டிருந்தால், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மிகவும் நிதானமான முறையில் சிந்தித்து அல்லாஹ்வை பயந்து நாங்கள் எங்களுடைய நேரங்களை காலங்களை கழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திக்ருல்லாஹ், திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த விடயம் இருக்கிறது மிக பிரதானமான முக்கியமான ஒரு விடயம். திக்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய சிந்தனையோடு கழிப்பது, அல்லாஹ்வினுடைய ஞாபகத்தோடு கழிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் அந்த திக்ருல்லாவோடு அந்த மனிதன் வாழ்வை கழிப்பானாக இருந்தால் நிச்சயமாக அந்த மனிதன் ஒரு பூர்த்தியான முஸ்லீமாக அல்லாஹுவை சிந்தித்த நிலைமையில் அவனுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றான். நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரோடு யார் கழிப்பாரோ நேரத்தை காலத்தை, அவர் காஃபில் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வை புறக்கணித்து வாழக்கூடிய மறதியில் வாழக்கூடிய மனிதனில் கணிக்கப்பட மாட்டான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் மிக பிரதானமாக வரக்கூடிய விடயம்தான் அல்லாஹு தஆலாவுக்கு நாங்கள் 5 நேரம் தொழுவது. இந்த 5 நேர தொழுகைகளையும் கடைபிடிப்பது திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் உள்ளடங்கும். எனவே எந்த மனிதன் இந்த திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த தொழுகையை நிலைநாட்டுவானோ நிச்சயமாக அவன் ஒரு பூர்த்தியான மூமினாக அவனுடைய நேரங்களில் காலங்களில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தியவனாக நேரத்தை காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றான்.
அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த விடயத்தில் ஜும்ஆவுடைய நாளில் நாங்கள் கேட்கக்கூடிய அந்த உபதேசம் இதுவும் அல்லாஹ் தஆலாவுடைய திக்ராக இருந்து கொண்டிருக்கிறது. அதனை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான் என்ன, உங்களுக்கு இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதான் கூறப்பட்டால் நீங்கள் இந்த திக்ருக்காக வேண்டி அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் விட்டு விட்டு செல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஏன் இந்த ஜும்ஆவும் திக்ருல்லாஹ், இந்த திக்ருல்லாஹ் இந்த ஜும்ஆவுடைய நாளில் எங்களுக்கு உபதேசம் செய்யப்படும், அதில் நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லித் தரப்படும், தீய பழக்கத்தை தவிர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லித் தரப்படும். அதனை நாங்கள் கடைபிடித்து நடப்பதினால் அல்லாஹ்வுக்கு பூர்த்தியான, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் தஆலாவுடைய சிந்தனையோடு கழிப்பதற்கு எங்களுக்கு அது வழிவகுக்கும். இன்னும் அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடியதில் வேற என்ன அடங்கும்? இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாங்கள் இந்த குர்ஆனை இறக்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, குர்ஆனை ஓதுவது, படிப்பது, அதில் உள்ள விடயங்களை விளங்கி செயல்படுவது இதுவும் திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் உள்ளடங்குகிறது. இன்னும் அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, காலையிலோ மாலையிலோ அல்லது இரவு நேரத்திலோ எங்களுடைய ஒரு சில நேரங்களை எடுத்து வகுத்து, பகல் நேரத்திலும் இரவு நேரத்திலும் ஒரு சிறு நேரத்தை எடுத்து நாங்கள் அல்லாஹ்வை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக, நபியே உங்களுடைய மனதில் நீங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்கள். நீங்கள் மிச்சம் சத்தம் போடவும் தேவையில்லை, மிச்சம் அமைதியாகவும் இருக்க தேவையில்லை. நடுநிலைமையான நிலைமையில் அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள். பில் உதுவி வல் ஆசால், காலையிலும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள், மாலையிலும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்யுங்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த திக்ருல்லாஹ் என்று சொல்லக்கூடியதில் இந்த மிக பிரதானமான நான்கு விடயங்கள், தொழுகை, குர்ஆன், அதே போன்று தொழுகை, அதே போன்று அல்லாஹ் தஆலாவை ஞாபகம் செய்வது, காலையிலும் மாலையிலும் குர்ஆன் ஓதுவது, இந்த விடயங்களை ஒரு மனிதன் கடைபிடித்து நடப்பானாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய 24 மணித்தியாலத்தில் அவன் அவனுடைய வாழ்க்கையை அழகிய முறையில் கழிக்கிறான், அல்லாஹ் தஆலாவுடைய சிந்தனையோடு கழிக்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த விடயத்தில் நானும் நீங்களும் கரிசனை செலுத்த வேண்டும். மேரே பியாரே தோஸ்தோ, जो ज़िक्रुल्लाह अल्लाह को हम याद करते हुए हम हमारी जिंदगी गुजारना है। ज़िक्रुल्लाह में बहुत चीज आते हैं, अगर हम इस सारे चीजों को हम फॉलो करेंगे, हम ज़िक्रुल्लाह के अल्लाह को जिक्र करते हुए, अल्लाह को डरते हुए हमारी जिंदगी गुजर जाएगा। उस टाइम हमारे वफात का टाइम आ जाएगा। इसमें पहला चीज क्या है? नमाज है। वाक़िमिस सलात लिज़िक्री, मुझे याद करने के लिए आप नमाज अदा करो। अल्लाह ताला ने मूसा अलैहिस्सलाम को बताया। इसलिए हमारे पांच वक्त में सुबह हम शुरू से और आखिरी में ये क्या होता है? नमाज होता है। सुबह का टाइम हम जो नींद से उठते हैं अल्लाह को याद करना है। और इसी तरह जो हम नींद को सोने से पहले हम ईशा का नमाज अदा करते हैं, ये भी हम जो नींद के जाने के वक्त और नींद के बाद और उसके दौरान ज़ुहुर, असर, मगरिब, ये जल्द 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 यानी तीन वक्त में आता है। इसमें क्या होता है? अल्लाह का याद दिलाता है नमाज। और इसी तरह ज़िक्रुल्लाह में कुरान पाक का तिलावत करना, उस कुरान को हम समझना, उसमें अल्लाह क्या बता रहा है, इस सूरतुल फातिहा में अल्लाह मुझे क्या बता रहा है, सूरतुल बकरा में क्या है, सूरतुल नास में क्या है, सूरतुल इखलास में क्या है, कुल या अय्युहल काफिरून में क्या है, ये सारे हम समझना है, उस पर हम फोकस करना है, हमारा जिंदगी में ये अमल को लाना है। ये कुरान पाक का तिलावत करना, उसको समझना, ये भी ज़िक्रुल्लाह में आता है। और इसी तरह यानी सुबह और शाम, दिन और रात, उसमें हम टाइम निकालना है। थोड़ा सा 15 मिनट या 10 मिनट हम वक्त निकाल के अल्लाह को याद करना है। अल्लाह मुझे क्या नवाजा है, अल्लाह मुझे क्या, हमको क्या क्या, कितने कितने नेमतों से नवाजा है, बहुत शर्रों से मुझे अल्लाह ने पाक यानी हिफाजत फरमाया है। इसको हम सोच समझ के अल्लाह को अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह, सुबहान अल्लाह, इस तरह हम अल्लाह को जिक्र करना है, ये भी इसमें आता है। और इसी तरह जुमे का दिन हम जो इमाम खुतबा यानी खतीब का जो वाज़ सुनना है, ये भी अल्लाह का जिक्र में आता है। इसलिए हमारे सारे अगर इस तरह हम फॉलो करेंगे, कुरान पाक तिलावत करना और नमाज अदा करना और जुमे का वाज़ सुनना और इसी तरह सुबह और शाम और दिन और रात का दिन, यानी हमारे वक्त को निकाल के अल्लाह के नेमत के याद करना, ये हमको अल्लाह के डरते हुए हमारा जिंदगी को, टाइम को गुजरने के लिए हमको दिलाएगा, उस पर हमको लेकर जाएगा। इसलिए हम इस पर फोकस करना है। उसके साथ साथ वैसे इस तरह सारे आपके टाइम को अल्लाह के तरफ नहीं है, अल्लाह ने इस तरह नहीं बताया मुझे आपके सारे कामों को, आपके सारे वक्त को छोड़कर सिर्फ मेरे पास आकर आप इबादत करो, इस तरह नहीं बताया है। அல்லாஹ் தஆலா எங்களுக்கு என்ன இப்படி சொல்லவில்லை, உங்களுடைய முழு நேரங்களையும் எனக்காக வேண்டி செலவழியுங்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அப்படி அவ்வாறு அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. அல்லாஹ் எங்களுக்கு அனைத்துக்கும் ஒரு இடைவெளி தந்திருக்கிறான். சுபு தொழுதால் அதற்கு பின்னால் 8 மணி நேரத்துக்கு பின்னால் தான் லுஹர் தொழுகை, அதற்கு பின்னால் 3 மணி நேரத்துக்கு பின்னால் தான் அசர் தொழுகை, அதற்கு பின்னால் 2 1.5 மணி நேரத்துக்கு பின்னால் தான் மகரிப் தொழுகை, அதற்கு பின்னால் 3 மணி நேரத்துக்கு பின்னால் தான் இஷா தொழுகை, அதற்கு பின்னால் 8 மணி நேரம் அழகான முறையில் தூங்கினத்துக்கு பின்னால் தான் சுபஹ் தொழுகை. அதே போன்று என்ன சொல்லவில்லை அல்லாஹ் தஆலா, திக்ர் செய்யும்படி எல்லா நேரத்திலும் என்னை நீங்கள் ஞாபகம் கழியுங்கள், இல்லை, உங்களுடைய காலையிலும் மாலையிலும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். குர்ஆன் ஓதுவதற்கும் அதே போன்றுதான், உங்களுடைய நேரங்களில் நீங்கள் சில நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டாம், நீங்கள் எனக்காக வேண்டி மாத்திரம் முழுமையாக இந்த உலகத்தை துறந்து நீங்கள் வாழ்ந்து விட வேண்டாம். எங்க இஸ்லாத்திலே துறவறம் கிடையாது. திருமணம் முடிக்காமல் தனது வாழ்க்கையை அப்படியே ஓரங்கட்டி காட்டுக்கு சென்று இவ்வாறு கழிப்பது கிடையாது. நீங்கள் எல்லாம் செய்யுங்கள். லா தன்ச நசீபக மின துன்யா, துன்யாவில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பங்கை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நல்லா ஹலாலான முறையில் சம்பாதியுங்கள். ஹலாலான முறையில் வேண்டிய ஒன்றை நீங்கள் என்ன செய்யுங்கள், தயார்படுத்திக் கொள்ளுங்கள். 4 திருமணம் தேவையா, 4 திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நாங்கள் அனுபவிக்க வேண்டிய அனைத்து விடயங்களும் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, मेरे प्यारे दोस्तों, अल्लाह इस तरह नहीं बताया है आप आपका काम को छोड़कर, आपके खानदान को छोड़कर जंगल में जाकर इबादत करना, इस तरह नहीं बताया है। अल्लाह ने हमको क्या इतना गिफ्ट दिया है, इसमें मुझे इबादत करो और बाकी टाइम में आपका हलाल कमाई, ये आपके दबाकर कमाओ, मुश्किल नहीं। गाड़ी खरीदना है खरीदो, मुश्किल नहीं, लेकिन मेरा याद से आप दूर नहीं रहना, मुझे याद करते हुए आपका जिंदगी गुजारना है। इसलिए हम इसका फोकस करके हमारे जिंदगी को अच्छी तरह बनाने के लिए कोशिश करेंगे। अल्लाह उसके लिए तौफीक अता फरमा। எனவே அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய நேரங்களை அழகான முறைக்கு பயன்படுத்தி எங்களுடைய அனைத்து நிலைமைகளையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் கழிப்பதற்கெல்லாம் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக.